இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு பயன்படுத்துச்சுன்னா நாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வியில ஏதோ தவறு இருக்கிறது என்பது அர்த்தம். இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி 20 ஆண்டுகள் கழித்து வரப்போகின்ற நாட்டிற்கு பயன்பட்டால் தான் அந்த பள்ளிக்கூடம் அந்த கல்வியை சரியாக சொல்லிக் கொடுக்கிறாங்கன்னு அர்த்தம். அதனால் நிச்சயமாக எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு, இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி என்பது இந்த குழந்தைகள் எல்லாம் 20 ஆண்டுகள் கழித்து எப்படிப்பட்ட பாரதம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை, கற்பனையை அவர்கள் மனதிலே விதைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் குழந்தை செல்வங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவங்க வேற பக்கம் இருந்தாலும் கூட பெற்றோர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்க குழந்தை படிச்சு முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது உலகத்தினுடைய 3வது பெரிய பொருளாதார நாட்டினுடைய குடிமகனாக வெளியே வரப்போறான். அந்த குழந்தைகிட்ட நம்ம அதிகமா எதிர்பார்க்க போறோம். இன்னைக்கு 51 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறோங்க. நம்ம நாடு கடைசியாக இந்த மார்ச் பிப்ரவரியில போட்ட பட்ஜெட் 51 லட்சம் கோடி. இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து நம்ம பட்ஜெட் போட்டோம்னா 1 லட்சம் கோடியை தாண்டி இருக்கும். அவ்வளவு நிதி நம்ம சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம். 51 லட்சம் கோடி ரூபாய் நம்ம ஒரு ஆண்டுக்கு இந்த நாடு செலவு செய்கிறது. எல்லா விதமான மக்களுக்கும் செலவு பண்றோம். ஆர்மிக்கு சம்பளம் கொடுக்கிறோம், நாட்டினுடைய விஞ்ஞான வளர்ச்சிக்கு செலவு பண்றோம், ரோடு போடுறோம், துறைமுகம் கட்டுறோம், கட்டுமான பணிகளை முன்னெடுக்கிறோம், புதிய புதிய விஷயங்களை செய்யறோம், கல்விக்கூடங்களை நிறுவுறோம், விவசாய பெருமக்களுக்கு பண உதவி செய்கிறோம், புதிய புதிய டெக்னாலஜியை கொண்டு வர்றோம், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு பணம் ஒதுக்குறோம். இதெல்லாம் மொத்தமாக சேர்த்து 51 லட்சம் கோடி. 51 லட்சம் கோடி இன்னும் 5 ஆண்டுகளை 1 லட்சம் கோடியா மாறும். அன்னைக்கு பட்ஜெட் 1 லட்சம் கோடி இருக்கு. ஒரு நாடு 1 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடும் பொழுது அந்த நாடு நிச்சயமாக ஒரு வளர்ந்த நாடாக மாறி இருக்கும். பார்க் வசதிகள், நடக்கின்ற வசதிகள், பயிற்சி கூடங்கள், சுத்தமான காத்து, சுகாதாரமான வாழ்வு, எந்தவித கலப்படம் இல்லாத ஒரு குடிநீர், இதை நோக்கி நாம போறோமா அப்படிங்கிறத பெற்றோர்கள் நீங்க உங்க குழந்தைகிட்ட கேட்கணும். இன்னைக்கு பிரச்சனை இருக்கு, நாட்டுல எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. மாசு பிரச்சனை இருக்கு, சுத்தமான குடிநீர்ல பிரச்சனை இருக்கு, வெளியே ரோடுல போறோம் குண்டும் குழியுமா இருக்கு, ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு போறோம் இன்னும் லஞ்சம் என்கின்ற பேய் எங்கேயோ உள்ள எட்டி ஒளிஞ்சிருக்கு. ஆனால் நம்முடைய குழந்தையை நீங்க தயார் பண்ணுங்க, தயார் பண்ணுங்க. சாமி விவேகானந்தா அவர்கள் எனக்கு 100 குழந்தையை கொடுன்னு கேட்டாங்க. வெறும் 100 குழந்தை எண்ணிக்கையில கேட்கல, 100 இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று வர்ணிச்சார். விவேகானந்தரை முழுமையா நீங்க படிச்சீங்கன்னா, கடவுளே எனக்கு 100 இளைஞரை கொடுன்னு எங்கேயுமே அவர் கேட்கல. எனக்கு 100 இளைஞர்கள் எப்படிப்பட்ட இளைஞர்கள் வேண்டும் என்று சொன்னார். ஆன்மீகத்திலே ஊறி இருக்கக்கூடிய இளைஞன் வேண்டும், எஃகு போல தோல் இருக்கக்கூடிய இளைஞன் வேண்டும், ஒரு கால்பந்தாட்டத்தை லாகுவாக விளையாடக்கூடிய ஒரு துணிச்சல் மிகுந்த ஒரு இளைஞர் வேண்டும், அவர் அந்த இளைஞன் எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இளைஞனை இலங்கையை உருவாக்க வேண்டும் என்றால் ஒரு பள்ளிக்கூடத்துல மட்டும்தாங்க உருவாக்க முடியும். வெல் ரவுண்டட் பர்சனாலிட்டி நமக்கு வேணும். வெல் ரவுண்டட் பர்சனாலிட்டி கல்வியில படிப்புல முதன்மையா இருக்கணும், விளையாட்டுல முதன்மையாக இருக்க வேண்டும், ஆன்மீக ஞானம் இருக்கக்கூடிய